Hi friends, all of welcome. இன்றைக்கி பார்க்க போகிற கதை சிறுவனின் அழைப்பு. நான் வகுப்புக்குள் நுழைந்ததும் மாணவர்களிடையே சலசலப்பு அடங்கவே இல்லை. கோபத்துடன் பிரம்பால் மேசையின் மீது தட்டிய மறுகணம் மயான அமைதி நிலவியது. புத்தகத்தை திறந்து பாடத்திற்குள் நுழைந்த என்னை ஒரு மாணவனின் குரல் தடுத்து நிறுத்தியது. சார், அமல்ராஜின் அம்மா இறந்துட்டாங்க. யாரு, நம்ம கருப்பட்டியாடா? ஆமாம் சார். அதற்கு மேல் என்னால் பேச முடியவில்லை. இதயத்தை ஏதோ ஒன்று கவ்வி பிடிக்க முனைந்தது. அமல்ராஜ் என்னுடைய வகுப்பு மாணவன். அவன் நல்லவன். அதாவது 6ஆம் வகுப்பு மாணவன். அவன் என் வகுப்பில் வந்து சேர்ந்தது எனக்கு நன்றாகவே நினைவில் இருக்கிறது. அன்று புதிதாக சேர்ந்த மாணவர்களின் பெயர்களை அட்டண்டன்ஸில் ரிஜிஸ்டரில் எழுதி கொண்டிருந்த நான் மாணவர்களின் சிரிப்பொலியை கேட்டு நிமிர்ந்து பார்த்தேன். என்னாலும் சிரிப்பை அடக்க முடியவே இல்லை. ஒல்லியான, மிகவும் குள்ளமான, வயதுக்கு ஏற்ற உருவம் இல்லை. நிறமோ கறிக்கட்டையாக இருந்தான். கரியிலும் கரி, அட்டக்கரி, தொட்டால் ஒட்டிக்கொள்ளும் அளவுக்கு கரி. மொத்தத்தில் ஒரு சுண்டலியைப் போல காட்சி தந்தான் அவன். ப்ளீஸ் அட்மின் ஹிம். தலைமை ஆசிரியர் கொடுத்த துண்டு காகிதத்தை சிரித்துக்கொண்டே என்னிடம் நீட்டினான். அந்த கரிய உருவத்தில் பற்கள் முத்துக்களாக பளிச்சிட்டன. புதிதாக சேரும் மாணவர்கள் பயத்தால் குளறிப்போய் வகுப்புக்குள் நுழைவதைத்தான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அவனிடத்தில் பயம் என்பது அறவே இல்லை. அவனை ஒரு முறை ஏற இறங்க பார்த்தேன். உன் பெயர் என்ன என்று கேட்டேன். அவன் அமல்ராஜ் என்று சிரிப்பு கலந்த பதிலை உதித்தான். டெய்லி குளிப்பியா? வெறும் கேட்டதற்கு வெறுமனை புன்னகைத்தான். நான் சொல்கிறபடி தினமும் குளிச்சினா நல்லா சிவப்பாக மாறிடுவேன்னு சொன்னேன். அவன் ரொம்ப ஆர்வமாக, அப்படிங்களா சார் அப்படின்னு கேட்டான். நீ ஒன்று பண்ணு, சோப்புக்கு பதிலாக செங்குக்கல்லை போட்டு நல்லா தேய்ச்சி குழி. நான் இந்த வார்த்தையை முடிக்கிறதுக்கு முன்னாடியே மாணவர்கள் எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பதிலை கேட்டுட்டு ஏமாற்றத்தோடு அவன் முகம் கொஞ்சம் சுருங்கி போயிடுச்சு. பின்னாடி அவனும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். முதல் நாளே அவனை எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அவனுடைய சிரிப்புக்கு நான் அடிமையாயிட்டேன்றது தான் உண்மை. அதுக்கு பிறகு அந்த முத்து சிதறல்களுக்காகவே அவனை அடிக்கடி நான் சீண்டி பார்க்க ஆரம்பித்தேன். அடித்தால் கூட சிரிப்பான். அவன் அழுதே நான் பார்த்ததே கிடையாது. அமல்ராஜ் என்கிற அவனுடைய பெயர் சட்டுன்னு நினைவுக்கு வராமல் தடை செய்யும். ஆகையால் அவனை கருப்பட்டி என்றுதான் அழைப்பேன். ஒரு நாள் நண்பன் வீட்டு திருமணத்துக்கு சென்றுவிட்டு சைக்கிளில் வந்து கொண்டிருந்தேன். சார் என்கிற அமல்ராஜின் குரல் என்னை சைக்கிளோட நிறுத்தினேன். சார், இதுதான் எங்கள் வீடு, வாங்க சார் அப்படின்னு ஒரு பெரிய மனிதன் அழைப்பதை போல் என்ன அவன் வீட்டுக்கு கூப்பிட்டான். பிறகு ஒரு நாள் வரனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்புக்கு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அதுக்கடுத்து அவன் பலமுறை அவன் வீட்டுக்கு என்னை அழைத்தான். ஒரு சிறுவனின் அழைப்பை ஏற்று எப்படி போவது என்று எனக்குள்ளே ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் இன்று கட்டாயம் வரவேண்டும் என்று அடம்பிடிக்கவே ஆரம்பித்து விட்டான். அவனுடைய அடம்பிடித்தலை தாங்க முடியாமல் சரி இன்றைக்கி ஸ்கூல் விட்டதும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டேன். கட்டாயம் வரணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து பள்ளியில் ஸ்டாஃப் மீட்டிங்லாம் வச்சிட்டாங்க. மீட்டிங் முடிகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதனால நான் வீட்டுக்கே திரும்பி போயிட்டேன். நேற்று அவன் என்னுடைய வரவுக்காக அவன் வீட்டில் ரொம்ப காத்திருந்து ஏமாந்து போயிருப்பான்னு எனக்கு தெரியுது. பாவம், இன்றைக்கி போய் எப்படியும் அவன் வீட்டுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லணும். ஸ்கூல் விட்டு போகும்போது அவன் வீட்டுக்கு போயிட்டு போகணுங்கிற எண்ணத்தோடு தான் நான் இன்றைக்கி ஸ்கூலுக்குள்ளே நுழையிறேன், பாடம் எடுக்க ஆரம்பிக்கிறேன். ஆனால் எனக்கு அந்த செய்தி கேட்குது. என்னையும் அறியாமல் என்னுடைய கண்களில் கண்ணீர் வர ஆரம்பிக்குது. சார், மலர் வளையம்லாம் செய்ய பூ பறிக்க போகணும் சார். மாணவர்கள் கேட்டதும் சரி அப்படின்னு ஒற்றை சொல்லில் பதிலளித்தேன். பள்ளி மாணவன் இறந்து விட்டாலோ மாணவனின் பெற்றோர்கள் இறந்து விட்டாலோ அந்த மாணவன் படிக்கும் வகுப்பின் சார்பாக வகுப்பு ஆசிரியரோடு சென்று மலர் வளையம் வைப்பது எங்கள் பள்ளியின் வழக்கம். பக்கத்தில் இருந்த தோட்டங்களிலும் பங்களாக்களிலும் பூத்திருந்த பூக்களை பறித்து வந்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மலர் வளையத்தை தயாரித்துவிட்டு என்னை அழைத்து போக மாணவர்கள் வந்தார்கள்.
நானும் தலைமை ஆசிரியரின் அனுமதி பெற்று புறப்பட்டேன். அமல்ராஜின் வீட்டை நெருங்க நெருங்க எனக்கு மிகவும் வேதனையாகவே இருந்தது. என் வரவுக்காக ஏங்கிய நாட்களில் எல்லாம் ஏமாற்றிவிட்டு இன்று செல்வதை நினைக்கையில் அவமானத்தால் என் உடம்பு குன்றி போனது. திரும்பி விடலாமா என்று கூட நினைத்தேன். இருந்தாலும் கட்டுப்படுத்தி கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தேன். அமல்ராஜின் தாயார் ஒரு கிழிந்த பாயில் கிடத்தப்பட்டு தலைமாட்டில் ஓர் அகல் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. கால் மாட்டில் அமல்ராஜ் அழுது கொண்டிருந்தான். முதல் முதலாக அவன் அழுவதை கண்டதும் எனக்குள் பொங்கி வந்த அழுகையை என்னால் அடக்கவே முடியவில்லை. அவனும் என்னை கண்டதும் ஓடி வந்து கட்டி பிடித்து கொண்டு கதறி கதறி அழுதான். சார் வந்துட்டீங்களா சார்? நீங்கள் வருவீங்கன்னு சொன்னப்பெல்லாம் எங்கள் அம்மா டீ வாங்கி வச்சுக்கிட்டு காத்திருப்பாங்க என்று அவன் தேம்பி தேம்பி சொல்லும்போது என் இதயமே வெடித்து விடும் போல் இருந்தது. திடீரென்று கண்களை துடைத்து கொண்டான். கொஞ்சம் இருங்க சார், ஒரு நொடியில் டீ வாங்கிட்டு வந்துடுறேன் என்று கையில் ஓர் அலுமினிய டம்ளருடன் புறப்பட்டவனை அப்படியே கட்டி அணைத்து கொண்டேன். இந்த நிலையிலும் என்னை உபசரிக்க துடிக்கும் அன்பு ஊற்றுக்கு முன்னால் சிறுவனின் அழைப்பு என்று உதாசீனப்படுத்திய நான் காணல் நீராகியே போனேன். கதை ஒரு மாதிரியாக இருக்குது இல்லையா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.